68வது குடியரசு தின விழா இன்று நாடு முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரையில் தேசிய கொடியை முதலமைச்சர் திரு. ஓ. பன்னீர்செல்வம் ஏற்றி வைத்தார். வீர தீர செயல் புரிந்தோர், மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது, வேளாண் உற்பத்தியில் சாதனை விருது, காந்தியடிகள் காவலர் விருதுகள் உள்ளிட்டவற்றையும் முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார்.
வீரதீர செயல்புரிந்தோர், மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது, வேளாண் உற்பத்தியில் சாதனை விருது, காந்தியடிகள் காவலர் விருதுகள் உள்ளிட்டவற்றையும் முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். குடியரசு தின விழாவையொட்டி முதலமைச்சர் திரு. ஓ. பன்னீர்செல்வம் போர் நினைவு சின்னத்தில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து போர் நினைவு சின்னத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தகத்தில் முதலமைச்சர் தனது அஞ்சலியை பதிவு செய்தார். அங்கிருந்து மெரினா கடற்கரையில் காந்தி சிலை அருகே அமைக்கப்பட்ட விழா மேடைக்கு முதலமைச்சர் திரு. ஓ. பன்னீர்செல்வம் வந்தடைந்தார். அங்கு தலைமைச் செயலாளர் முதலமைச்சரை வரவேற்று தென்னிந்திய படைத்தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் RK Anand, Tamil Nadu Puducherry கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் அலோக் பட்நாகர், தாம்பரம் விமானப்படை தளபதி ஏர் கமாண்டர் எஸ். ஸ்ரீனிவாஸ், கிழக்கு மண்டல கடலோர காவல்படை கமாண்டர் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ராஜன் பர்கோத்ரா, தமிழக காவல்துறை தலைமை இயக்குனர் திரு TK Rajendran, Chennai பெருநகர காவல்துறை ஆணையர் திரு எஸ். ஜார்ஜ், காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் திரு JK Tripathi ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் திரு. ஓ. பன்னீர்செல்வம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். Wing commander Anshu Puri, flight lieutenant Govindan Pandian தலைமையில் இராணுவம், கடற்படை, விமானப்படை பிரிவுகளின் வீரர்கள் அணிவகுத்து வந்தனர். இராணுவத்தின் T-90, T-72 டாங்கிகளை தாங்கிய ஊர்திகளும் கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை ஊர்திகளும் அணிவகுத்தன. இராணுவ அணிவகுப்பை தொடர்ந்து தமிழக காவல்துறையின் சிறப்பு காவல்படை, கமாண்டோ படை, சிறப்பு பெண்கள் காவல்படை பிரிவுகள் அணிவகுத்து வந்தன. இதனைத் தொடர்ந்து கடலோர பாதுகாப்பு குழு, நீலகிரி காவல்படை பிரிவு, மாநில பேரிடர் மீட்பு படை, மோப்பநாய் பிரிவு, வனத்துறை காவல்படை பிரிவு, சிறை படைப்பிரிவு, தீயணைப்புத்துறை படைப்பிரிவு, தேசிய மாணவர் படை, தேசிய சாரணர் படைகளின் கம்பீரமான அணிவகுப்பு நடைபெற்றது.
பின்னர் வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கத்தை வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பேட்டைச் சேர்ந்த செல்வி வி. துர்காதேவிக்கு வழங்கி கௌரவித்தார். 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, 5000 ரூபாய் மதிப்புள்ள தங்கமுலாம் பூசிய பதக்கம் மற்றும் சான்றிதழ் ஆகியவற்றையும் வழங்கினார். 2016ஆம் ஆண்டு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக மாரத்தான் ஓட்டத்தின் போது கூவம் ஆற்றில் சிக்கிய சக மாணவியை காப்பாற்றியதற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் அ. மு. இக்ரமுக்கு வழங்கப்பட்டது. மருத்துவரான இவர் சுமார் 100 இலவச பொதுநல மருத்துவ முகாம்களை நடத்தி சேவை செய்ததற்காகவும் சுற்று வட்டார பகுதிகளில் மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் வகையில் சுமூக தீர்வு கண்டு வருவதற்காகவும் பதக்கம் வழங்கப்பட்டது. 25,000 ரூபாய்க்கான காசோலை, பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தியதில் திறன்பட பணிபுரிந்த தமிழக காவல்துறையைச் சேர்ந்த 5 பேருக்கு காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. 20,000 ரூபாய்க்கான காசோலை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. திருந்திய நெல் சாகுபடி திட்டத்தினை கடைபிடித்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கு வழங்கப்படும் வேளாண்மைத்துறையின் சிறப்பு விருது திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடியைச் சேர்ந்த திரு ம. சங்கர நாராயணனுக்கு வழங்கப்பட்டது. இவருக்கு 5 லட்சத்திற்கான காசோலை, 3500 ரூபாய் மதிப்பிலான பதக்கமும் வழங்கி முதலமைச்சர் கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாணவ மாணவிகள் நடனங்கள் மூலம் சிறந்த கருத்துக்களை வலியுறுத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
இதனைத் தொடர்ந்து தேசிய பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு மாநில கலாச்சாரங்களை எடுத்துரைக்கும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
गड़े तेरा बोर गड़े वादू रम जोर तो काम करा ले खेत।
ꯁꯅꯔꯦꯝꯕꯤ ꯊꯣꯛꯂꯛꯂꯣ ꯅꯍꯨꯕꯣꯟ ꯖꯦꯝ ꯁꯥꯕꯤꯒꯦ ꯂꯥꯏ ꯈꯨꯕꯥꯛ ꯈꯨꯕꯤꯒꯦ꯫
இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகளின் பிரம்மாண்ட அணிவகுப்பு நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் முன்னோடி திட்டங்களால் நாட்டிலேயே தலைசிறந்து விளங்கும் தமிழக அரசின் பல்வேறு துறைகள் அவற்றின் சாதனைகளை எடுத்துக் கூறும் வகையில் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்துச் சென்றன. செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் நாதஸ்வர மங்கள இசை ஊர்தி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா 6வது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றவுடன் விவசாயிகளின் கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்தும், தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் 100 யூனிட் கட்டணமில்லா மின்சாரம் வழங்கவும், ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகையுடன் வழங்கப்பட்ட தங்கத்தை 8 கிராமாக உயர்த்தி வழங்கியும், கைத்தறிகளுக்கு 200 யூனிட் கட்டணமில்லா மின்சாரம், விசைத்தறிகளுக்கு 750 யூனிட் கட்டணமில்லா மின்சாரம் வழங்கியும், 500 டாஸ்மாக் சில்லறை மதுபான கடைகளை மூடவும் உத்தரவிட்டு கையெழுத்திட்டத்தை விளக்கிடும் அலங்கார ஊர்தி, காவல்துறை ஊர்தி, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஊர்தி, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஊர்தி, சூரிய சக்தியுடன் கூடிய பசுமை திட்டத்தை விளக்கும் ஊர்தி, வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறையின் ஊர்தி, பள்ளி கல்வித்துறை, மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை உள்ளிட்ட அரசு துறைகளின் ஊர்திகள் அணிவகுத்தன. தமிழக அரசின் விருதுகளை பெற்றுக் கொண்டவர்கள் அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
காலேஜில் இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுறதுன்றது கம்யூனிட்டி சர்வீஸ் நிறைய போகும். நாங்கள் அவார்டு வந்து பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் வாங்குறது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா என்னோட ப்ரொஃபஷனுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நர்சிங் ப்ரொஃபஷன் வீர பதக்கணும் போது பொண்ணுன்னும் போது எல்லாருமே இன்னொரு சைடு பார்க்குறாங்க, எல்லாமே அண்ணாங்க தான் வாங்குவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வாங்குறது அதுவும் சந்தோஷமாக இருக்குது, பொண்ணாக வாங்குறதுல.
தமிழ்நாடு அரசு எனக்கு இந்த கோட்டை அமீர் விருது வழங்கியதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கையால் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் இருந்தது, ஆனால் முடியவில்லை.
விவசாயத்தில் திருந்திய நெல் சாகுபடி முறையில் அதிக மகசூல் எடுத்தமைக்காக எனக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதினை பெற உறுதுணையாக இருந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் சங்கர் நாராயணன். திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடியில் விவசாயம் செய்து வந்தேன்.